அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவில் நடந்திருக்கும் உலகமே வியந்து பார்க்கக்கூடிய ஒரு ஜனநாயக திருவிழா அப்படின்னா இந்த தேர்தல் தான். ஏன்னா ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமான ஒரு தேர்தல் முடிவுகள் நாளை வெளிவர இருக்கிறது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் முதல் கட்டத்திலேயே நமது தேர்தல் பணிகள் முடிஞ்சிருச்சு. மிகப்பெரிய 7 கட்ட தேர்தலுக்கு பிறகு நாளை ஜூன் 4ஆம் தேதி தேர்தல் முடிவுகள் வெளியாக இருப்பதை இந்தியர்கள் மட்டும் இல்லை, இந்த உலகமே எதிர்நோக்கி கொண்டிருக்கிறது. தேசிய முற்போக்கு திராவிட கழகமும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் இணைந்து அமைத்த இந்த கூட்டணி மகத்தான ஒரு வெற்றி பெற வேண்டும் என்று தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் பொதுச் செயலாளராகவும் உங்கள் அண்ணியாகவும் அனைவரையுமே இந்த நேரத்தில் நான் வாழ்த்துகிறேன். தேசிய முற்போக்கு திராவிட கழகம் போட்டியிடும் 5 தொகுதிகளிலும் மற்றும் நமது கூட்டணியிலே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர்கள் போட்டியிடும் 35 தொகுதிகளிலும் அனைவரும் மகத்தான வெற்றி பெற வேண்டும் என்று கேப்டனுடைய ஆசீர்வாதத்தோடு என் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நாளைக்கு காலையில் அனைவருமே வெகு விரைவிலேயே வாக்கு எண்ணும் சாவடிகளுக்கு சென்று ஈவினிங் அந்த பணிகள் முடியும் வரை அந்த இடத்துல இருந்து யாரும் வராமல் கண்ணும் கருத்துமாக நம்மளுடைய கடமையை ஆற்ற வேண்டும் என்று எல்லாரையுமே நான் கேட்டுக்கிறேன். இன்னைக்கு எல்லா வேட்பாளர்களும் நாளைக்கு முதல் ஆளாக களத்தில் போய் நிற்கணும். அவர்களுடன் இணைந்து தேசிய முற்போக்கு திராவிட கழகம், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து நிர்வாகிகள் தொண்டர்களும் இணைந்து நாம் மிகவும் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக எந்த ஒரு தவறுதலும் அங்கே நடந்து விடாத வடிக்கு நீங்கள் பாதுகாப்பாக எல்லா விதத்திலையுமே கண்காணிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். மக்கள் தீர்ப்பு தான் மகேசன் தீர்ப்பு. அந்த வகையில் நிச்சயமாக இந்த கூட்டணிக்கு மக்கள் பேராதரவு தந்து மகத்தான வெற்றி தருவார்கள் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். எனவே நாளை மகத்தான ஒரு நாளாக, இந்த கூட்டணிக்கு ஒரு வெற்றி நாளாக, அது மட்டும் இல்லாமல் வெற்றி பெற்று அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் நமது நாட்டுக்கு ஒரு பயனுள்ள ஒரு வேட்பாளர்களாக அமைய வேண்டும் என்று இந்த நேரத்தில் அனைத்து வேட்பாளர்களையும் வாழ்த்தி, அதே நேரத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தேமுதிக வேட்பாளர்களும் மகத்தான வெற்றி பெற வேண்டும் என்று கேப்டன் சார்பாகவும் தேமுதிக சார்பாகவும் என்னுடைய வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.